ஏ ரஜப் மொஹைதீன். இப்போ என்னென்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் இந்த அதிராமணத்தை பார்த்துக்குங்க. அல்லாஹ் வந்து அந்த அதிராமணத்தை பாதுகாத்துக்கிட்டான். சரிங்களா? நம்ம வந்து இந்த புயல் வருது அப்படின்னு சொல்லிட்டு, நிகார் புயல் வருதுன்னு சொல்லி அவ்வளோ எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு கொண்டுகிட்டு இருந்தோம். அல்லாட உதவி கொண்டு இந்த அதிராமணத்தை அல்லாஹ் பாதுகாத்துக்கிட்டான். தமிழ்நாட்டையும் அல்லாஹ் பாதுகாத்துக்கிட்டான். சரிங்களா? என்ன ஏன்னா இது வெளிநாட்டில் உள்ள நபர்கள்லாம் பார்ப்பாங்க, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதேமாதிரி வந்து அல்லாஹ்வுக்கு நம்ம சுக்குர் செய்யணும். சரிங்களா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், ஏன்னா ஏற்கனவே உள்ள கஜா புயல்லே வந்து இன்னும் மீளாமல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொரோனா வந்துருச்சு. கொரோனாவிலே நிறைய பொருளாதாரம் பாதிப்பு. ஏன்னா அதே மீண்டும் இப்போ இந்த நிகார் புயல் வந்து இந்த அதிராமணத்தை வந்து ரொம்ப சோதனைக்கு உள்ளாகுனுச்சு. அல்லாஹ் அந்த எந்த ஒரு சோதனையும் இல்லாமல் அல்லாஹ் பாதுகாத்துக்கிட்டான். ஏன்னா அதே மாதிரி வந்து பாண்டிச்சேரி, கடலூர், அரக்கோணம், சென்னை இந்த மக்களுக்கும் நீங்கள் துவா செய்யுங்க. சரிங்களா? மக்களுக்கும் நீங்கள் அவ்வளோ துவா செய்யுங்க. ஏன்னா அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? எல்லா மக்களும் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அவங்களுக்காக துவா செய்யுங்க. ஆமாம், ஏன்னா இன்றைக்கி வந்து மாட்டு மசாலத்தில் இன்றைக்கி நிறைய கல்யாணம் இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள்ன்ட்டு நிறைய வந்து இன்றைக்கி கல்யாண நாள். அதெல்லாம் வந்து எல்லாமே பாதுகாத்துக்கிட்டான். இந்த அல்லாஹ் வந்து பாதுகாத்துக்கிட்டான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி செலுத்தணும். ஏன்னா அவ்வளோ பேர் துவா இருக்குது, அவ்வளோ பேர் துவா. ஏன்னா அதுதான் நாங்கள் வந்து அடிக்கடி வாட்ஸ்அப்பில் போட்டோம், அவ்வளோ துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி வந்து மற்ற மற்ற மாவட்டத்துலேயும் ஏன்னா எந்த ஒரு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா இந்த 4 மாவட்டம் தான் ரொம்ப பாதிப்பு. அதனால் வந்து நீங்கள் துவா செய்யுங்க எல்லாத்துக்கும். அல்லாஹ் போதுமானவன். அதுக்கு தான் இந்த ஒரு நன்றியை சொல்லி அல்லாஹ்வுக்கு வந்து சுக்குர் சொல்லி, ஏன்னா அவ்வளோ துவா செஞ்சவங்க, அவ்வளோ பேர் துவா செஞ்சவங்க அவ்வளோ நன்றியை சொல்லி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பதிவு. இன்ஷா அல்லாஹ் அந்த 4 இதுக்கு மாவட்டத்துக்கு பாண்டிச்சேரி, கடலூர், அரக்கோணம், சென்னை இது அவ்வளோ பேருக்கு நீங்கள் துவா செய்யுங்க, மேலும் மேலும் துவா செய்யுங்க. அந்த பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்தவங்களுக்கு முடிஞ்சளவு உதவி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு மேலும் மேலும் உங்களுக்கு பரக்கத்து செய்வான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அதிரே சகோதரர்கள் வாட்ஸ்அப் குழுமம் அட்மின் ஏ ரஜவ் மஹீதி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிங்கார சென்னை விசித்திரம் நிறைந்த பல மழைகளை சந்தித்திருக்கிறது. புதுமையான பல வெள்ளங்களை கண்டிருக்கிறது. ஆகவே நான் புதுமையான மழையும் அல்ல, அடித்து விழுக்கும் நான் சர்வசாதாரண மழையும் அல்ல. இயற்கையோடு இயற்கையாக சராசரியாக வந்து போகின்ற வரப்பிரசாதம் நான். சென்னையிலே கனமழை பொழிந்தேன், வெள்ளத்தை விளைவித்தேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கனமழை பொழிந்தேன் உங்களை வெள்ளத்தில் மிதக்கவிட வேண்டும் என்பதற்காக அல்ல. ஏரிகள் குளங்கள் யூனிவர்சிட்டிகளாகவும் அப்பார்ட்மெண்ட்டுகளாகவும் மாறிவிட்டதே என்பதற்காக வெள்ளத்தில் மிதக்க விட்டேன். நீங்களெல்லாம் படகில் ஒய்யாரமாக பயணம் செய்து செல்ஃபி எடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. நான் செல்ல வேண்டிய இடங்களை எல்லாம் நயவஞ்சகர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள் என்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, இயற்கையில் யாருக்குமே இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது. உங்களிடம் இவ்வளவு திட்டு வாங்கிக் கொண்டும் மீண்டும் மீண்டும் பொழிந்து கொண்டிருக்கின்றேனே, என்னை போல என்னை குற்றவாளி குற்றவாளி என்கிறீர்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையில் சற்று தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் நான் ஓடி வந்த சென்னையின் ஏரி குளங்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். ஓடி வர பாதைகள் இல்லை என் வழியில். பிளாட்டுகள் நிறைந்திருக்கின்றன. ஏரிகளை விட்டு வெளியேறியதில்லை நான். ஆனால் பிளாட்டுகளை இப்போது தாண்டி இருக்கிறேன். சென்னை மக்களே, என்னை திட்டுவதற்கு முன்பாக நான் கூறுவதை கேளுங்கள். மடிப்பாக்கம், வேளச்சேரி, பள்ளிக்கரணை இத்திருவிடத்திலே இருந்தவன் நான். இருக்க ஒரு ஏரியா, இப்போது இருப்பது ஒரு ஏரியா. இயற்கையின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா?
யார் செய்த தவறுக்காக நீ கனமழை பொழிந்துவிட்டு நீயே வக்கீலாக வாதாடுகிறாய்?
யார் வழக்கிற்கும் இல்லை, இதுவும் என் வழக்குத்தான். என் சுயநலத்தில் கலந்துள்ள பொதுநல வழக்கு. ஏரிகளையும் குளங்களையும் அழித்துவிட்டு வீடுகள், அப்பார்ட்மெண்ட், யூனிவர்சிட்டிகள் கட்டிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நான் புத்தியை புகட்ட கனமழை பொழிந்ததில் என்ன தவறு? நான் கனமழை பொழிந்தது ஒரு குற்றம், வெள்ளத்தில் மிதக்கப்பட்டது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் யார் காரணம்? என்னை சென்னை முழுவதும் சுற்றித் திரிய விட்டது யார் குற்றம்? இயற்கையின் குற்றமா? இல்லை, இயற்கையை ஓரங்கட்டி ஓராயிரம் ஏரிகள் குளங்களை தூர்த்துவிட்டு கட்டிய மக்களின் குற்றமா? ஏரிகள் குளங்களை எல்லாம் யூனிவர்சிட்டிகள் கட்டியது யார் குற்றம்? என் குற்றமா? அல்லது நான் வரவே மாட்டேன் என்று நினைத்து தூர்த்திய கயவர்கள் குற்றமா? இக்குற்றங்கள் களையப்படும் வரை மலைகளும் ரமணர்களும் குறையப் போவதில்லை. இதுதான் எனது பயணத்தில் எந்த பக்கம் புரட்டி பார்த்தாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள இயற்கை தத்துவம்.